ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. இன்று 18 அக்டோபர் 2016 ஐப்பசி மாதம் 2ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு திருதியை முழு நாளும் இருக்கு. பரணி நட்சத்திரம் காலை 9:30 வரை, பின் கிருத்திகை நட்சத்திரம். இன்னைக்கு புத பகவான் கன்னியா ராசியிலிருந்து துலா ராசிக்கு இன்று அதிகாலை 3:30 மணிக்கு மாறியிருக்கிறார். சந்திரன் இன்று மதியம் 3 மணிக்கு மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்குள் செல்கிறார். இன்றைய ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, இன்று ராசியிலிருந்து தனஸ்தானத்திற்கு மாறும் சுகாதிபதி சந்திர பகவானால் தேங்கி கிடந்த காரியங்கள் வேகம் பெறும். கொடுத்த வாக்கை காப்பாற்றி உங்கள் மதிப்பை பெருக்கிக் கொள்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். ரிஷபராசி அன்பர்களே, இன்று மதியம் ராசிக்குள் வரும் தைரியாதிபதி சந்திர பகவான் உங்கள் ராசிநாதனுடன் தொடர்பு கொள்வதால் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கப் போகிறது. சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு சுமூகமான தீர்வுக்கு வந்து சேரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். மிதுன ராசி அன்பர்களே, இன்று சுப செலவுகள் அதிகரிக்கலாம். தூரதேசத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு நல்ல செய்திகளாக வந்து சேரும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், குரு. கடகராசி அன்பர்களே, இன்று ராசிநாதன் சந்திரன் மதியத்திற்கு மேல் உச்சம் பெறுவதால் மதியத்திற்கு மேல் மிக மிக யோகமான பலன்களை நீங்கள் பெறப்போகிறீர்கள். நீண்ட நாட்களாக தேங்கி கிடந்த காரியங்கள் வேகம் பெறுவதோடு மட்டுமல்லாமல் அதில் வெற்றியும் பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன்.
சிம்மராசி அன்பர்களே, பாக்கியஸ்தானத்தில் இருந்து வந்த விரையாதிபதி இன்று தொழில் ஸ்தானத்திற்குள் நுழைவதால் தொழிலில் மேன்மை கிடைக்கப் பெறுவீர்கள். தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான காரியங்களில் ஈடுபடுவீர்கள். உத்தியோகஸ்தர்கள் எடுத்த காரியத்தை சிரத்தையோடு செய்து நன்மதிப்பு பெறுவார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், குரு. கன்னிராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடிந்து பாக்கியஸ்தானத்தில் லாபாதிபதி சந்திரன் நுழையவிருக்கிறார். நீண்ட நாட்களாக வராமல் இருந்த கடன்கள் வசூலாகும். தொழிலில் மேன்மை கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், புதன். துளாராசி அன்பர்களே, இன்று மதியத்திற்கு மேல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்க இருப்பதால் எந்த ஒரு காரியத்தையும் திட்டமிட்டு செய்வது நல்லது. அதிக சிரத்தை எடுத்து காரியங்களை செய்வது அனுகூலத்தை தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சுக்கிரன், குரு. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று 7ஆம் இடத்திற்கு வரும் பாக்கியாதிபதி சந்திர பகவானால் ஏற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக தேங்கி கிடந்த காரியங்கள் வேகம் பெறும். வீடு, மனை, வாகனம் ஆகியவற்றில் வாங்குவதில் இருந்து வந்த தடைகள் அகலும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. தனுசு ராசி அன்பர்களே, இன்று வாகனங்களை பிரயோகப்படுத்தும் போது கவனம் தேவை. தாயார், தாய்வழி உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. மகர ராசி அன்பர்களே, இன்று பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சப்தமாதிபதி சந்திர பகவான் இருப்பதால் மிக நெடுங்காலமாக மனதை உறுத்தி வந்த காரியங்களில் ஒரு தெளிவு கிடைக்கும். உங்கள் ராசியை குரு பார்ப்பதாலும் குருவும் சந்திரனும் திரிகோணம் பெறுவதாலும் மனதில் சந்தோஷம் அதிகரிக்கும். உற்சாகமாக காணப்படுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. கும்பராசி அன்பர்களே, இன்று சுகம் அதிகரிக்கும். வீடு, மனை, வாகனம் ஆகியவற்றில் இருந்து வந்த தடைகள் அகலும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சுக்கிரன், குரு. மீனராசி அன்பர்களே, இன்று தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். சகோதர சகோதரிகளுடன் நிலவி வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் குரு, சுக்கிரன். இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்னைக்கு ஜோதிட செய்தியை பொறுத்தவரை பரணி நட்சத்திரத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். 27 நட்சத்திரமுமே நல்ல நட்சத்திரம் தான். அதில் முக்கியமான சில நட்சத்திரங்கள் இருக்குது. அதில் ஒரு நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது பேர். அதாவது சூரியன் பகவான் உச்சமாகக்கூடிய ராசி அப்படிங்கிறது மேஷ ராசியில் உச்சமாவார். அந்த உச்சம் ஆகக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது சூரியன் மேஷராசியில பரணி நட்சத்திரத்தினுடைய சாரம் பெறும்போது அவர் உச்சமாக ஜொலிக்கிறார். இந்த காலகட்டத்தை தான் நாம கத்திரி காலகட்டம், கத்திரி வெயில் அப்படின்னு நாம சொல்லுவோம். இந்த காலகட்டத்தில் சூரியன் ரொம்ப உச்சமாக, ரொம்ப உக்ரமாக இருக்கிறதுனால நல்ல காரியங்களை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த நட்சத்திரத்தை நம்ம அக்னி நட்சத்திர காலகட்டம் அப்படின்னு நாம சொல்லுவோம். அதே மாதிரி கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபத்துக்கு முதல் நாள் பரணி தீபம் அப்படின்னு நாம் கொண்டாடுறதும் நம்மளுடைய சம்பிரதாயத்தில் இருக்குது. அப்போ பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது கத்திரி வெயிலை கணிப்பதற்கு உதவுவதோடு மட்டுமல்லாமல் கார்த்திகை மாதம் நிகழக்கூடிய மகாபரணி தீபத்திற்கும் இந்த பரணி நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பரணி நட்சத்திரத்தினுடைய 4 பாதங்களும் மேஷராசியில தான் இருக்கு. பரணி நட்சத்திரத்தினுடைய அதிபதி சுக்கிரன். அப்போ மேஷராசியில பரணி நட்சத்திரம் ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா அவருடைய நட்சத்திராதிபதி சுக்கிரன், ராசியாதிபதி செவ்வாய். பரணி நட்சத்திரத்தினுடைய சாரத்தை பொறுத்தவரை பரணி நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்ம ராசியிலும், பரணி நட்சத்திரத்தினுடைய 2ஆம் பாதம் கன்னி ராசியிலும், பரணி நட்சத்திரத்தினுடைய 3ஆம் பாதம் துலா ராசியிலும், பரணி நட்சத்திரத்தினுடைய 4ஆம் பாதம் விருச்சிக ராசியிலும் அமைந்திருக்கும். இப்போ பரணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுடைய பொதுவான பலன்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அரசியல் சார்ந்த விஷயங்கள், அரசு மற்றும் அரசு ஊழியர்களின் தொடர்பு கொண்டு அவர்கள் இருப்பார்கள். பரணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க. பரணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப அப்பாவியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது யார் எதை கேட்டாலும் ஒரு செகண்ட் தாட்டே இல்லாமல் அப்படியே எடுத்து கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. கடுமையான உழைப்பாளியாக இருப்பாங்க.
பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்தவரை அவர்கள் உத்தியோகம் பார்ப்பதை விட சொந்த தொழில் செய்வதில்தான் முக்கியமாக நினைப்பவர்கள் அப்படின்னு சொல்லலாம். சொத்துக்களை வாங்கி குவிப்பவர்கள் அப்படின்னு கூட பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களை நாம் சொல்லலாம். பரணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரை கொடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில் சரியாக செய்து பெயர் எடுப்பவர்கள், சோம்பலை விரும்பாதவர்கள் அப்படின்னு நாம சொல்லலாம். பரணி நட்சத்திரம் 4 பாதத்திற்கும் பொதுவான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா மகாலட்சுமி வழிபாடு செய்வது மிகுந்த நன்மையை தரும். அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று தாயாரை வணங்குவது நல்ல ஒரு பரிகாரம். அதே வேளையில் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று வள்ளி தெய்வானையை வணங்குவதும் நல்ல பரிகாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நாளைக்கு நாளையினுடைய ராசி பலன் மற்றும் நாளையினுடைய ஜோதிட செய்தியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.